நம்ம தளபதி விஜயோட கடைசி திரைப்படம் jananayagan திரைப்படம். KVN production இந்த ஒரு திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க. அண்ட் ஹெச் வினோத் வந்துட்டு இந்த திரைப்படத்தை இயக்குறாரு. இந்த திரைப்படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா அரசியல்ல முழு நேரமா ஈடுபட போறாரு. இப்போ அரசியல் ஒரு பக்கம், படத்தோட ஷூட்டிங் ஒரு பக்கம் தான் போய்கிட்டு இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா தற்காலிகமா படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரைப்படத்துல இருக்கக்கூடிய, அதாவது பணியாற்றக்கூடியவங்களுக்கு தினசரி பேட்டா 20 நாட்களுக்கு மேலா கொடுக்கலையாம். அதனாலதான் படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கான். இதுல வந்துட்டு பெப்சி நிறுவனம் தலையிட்டு இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் படத்தை வந்துட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்களாம். ஸோ எல்லாருமே தளபதியை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், அரசியல்ல வந்துட்டு இப்படி காலடி எடுத்து வச்சு அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா தன்னோட படத்திலேயே ஒர்க் பண்றவங்களுக்கு வந்துட்டு ஒழுங்கா சம்பளம் கொடுக்கல அப்படின்னா அதுல தளபதி விஜய் வந்துட்டு தலையிடணும், அதை பத்தி கேட்கணும், அதை பத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுக்கு தான் வளர்த்த கெடா மார்ல பாயுது அப்படின்னு சொல்லுவாங்களோன்னு சிவகார்த்திகேயனும் தளபதியும் வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா நெட்டிசன்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. காரணம், கடந்த வருடம் தமிழ் சினிமாவே புரட்டி போட்ட ஒரு வசனம் துப்பாக்கிய கையில புடிங்க சிவா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தளபதி விஜய் வந்து சினிமாவை விட்டு விலக போறாரு. ஸோ விலக போற இந்த காலகட்டத்தில் துப்பாக்கிய கையில புடிங்க சிவான்னு சொன்னது அவரோட இடத்துக்கு சிவகார்த்திகேயனை வந்துட்டு வர வைக்க போற மாதிரியோ இல்லை அந்த இடத்த அவருக்கு கொடுக்குற மாதிரியோ அப்படித்தான் ஃபேன்ஸ் வந்துட்டு ஃபீல் பண்ணாங்க. அண்ட் அடுத்த தளபதி அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது நம்ம தளபதி விஜயோட கடைசி திரைப்படம் jananayagan, இதுவும் வந்துட்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இந்த துப்பாக்கிய கையில புடிங்க சிவா அப்படின்ற வார்த்தையால சிவகார்த்திகேயன் லைஃப்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூர்யா நடிக்க இருந்த புறநானூறு திரைப்படத்தையே சுதா கொங்கரா நம்பி வந்துட்டு சிவகார்த்திகேயன் கையில கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த திரைப்படம் தான் பராசக்தின்னு உருவாகிட்டு வருது. இப்ப பராசக்தி திரைப்படமுமே பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அதே நாள்ல லாக் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து வெளியாகிருக்கு. பட் சிவகார்த்திகேயன் பாத்தீங்கன்னா எந்த ஒரு தருணத்திலையும் இப்படி ஒரு வேலையை வந்து பண்ண மாட்டாரு. தளபதி விஜயோட படம் வந்துட்டு ரிலீஸ் ஆகுதுன்னா கண்டிப்பா தள்ளி போட்டுருவாங்க படத்தை. அண்ட் யாரோட படம் ரிலீஸ் ஆனதும் இப்படிதான் வந்துட்டு சிவகார்த்திகேயன் பண்ண போறாரு அப்படின்றது தெரியும். பட் இப்படி வந்துட்டு லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதை பத்தி நம்ம வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படின்றது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ கூலி திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருந்தார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சிருச்சு அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு வீடியோ வந்துட்டு வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல அனைவருக்கும் வணக்கம், நம்ம நாடு மக்கள் அப்புறமா நட்பெயரை கெடுக்கிறதுக்குன்னு பயங்கரவாதிகள் கடல் வழியா நாட்டுக்குள்ள புகுந்து கோர சம்பவங்களை செய்வாங்க. அதுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு 26/11 நடந்திருக்கக்கூடிய கோர சம்பவத்தை பத்தி பேசியிருக்காரு. இந்த சம்பவத்துல கிட்டத்தட்ட 175 பேரோட உயிரை வந்து வாங்கிருச்சு. இந்த கடலோர பகுதியில வாழக்கூடிய மக்கள் விழிப்புணர்வோட இருந்து சந்தேகத்துக்குரிய மக்கள் வந்து யாராவது நடமாடுனா அருகில இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி பாத்தீங்கன்னா CISF வீரர்கள் வந்துட்டு 100 பேர் கிட்டத்தட்ட 7000 கிலோமீட்டருக்கு போவாங்க.
இவங்க வந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து மேற்கு வங்காளத்துலேருந்து சைக்கிளில் பயணம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களோட உங்கள் ஏரியாவுக்கு வரும்போது கொஞ்சம் தூரம் வர விட்டு அவங்க கூட கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு உற்சாகப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நன்றியெல்லாம் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையதளத்தில் வைரலாக போய்கிட்டு இருக்கு.